Welcome to my channel. வாங்க, இன்றைக்கி நாம் பாபின் கேஸில் எப்படி நூல் சுற்றுறது, அப்புறம் மிஷினில் எப்படி நூல் கோக்கிறது எல்லாமே பார்க்கலாம். அதுக்கு நமக்கு தேவையான ஒரு கலர் நூலை எடுத்து நாம் மிஷினோட நூல் கண்டு போடுற இடத்துல வச்சுட்டு அந்த நூலோட ஒரு முனையை எடுத்துக்கோங்க. அதை வந்து பாபினோட நடுப்பகுதியில் வச்சு ஒரு 4-5 சுற்ற சுற்றிக்கோங்க. சுற்றிட்டு அதுக்கப்புறம் அதை வந்து நம்ம பாபின் வைண்டரில் போயிட்டு கம்பி மாதிரி நீட்டிகிட்டு இருக்கோம் பாருங்கள் வெளியில், அதில் போயிட்டு நாம் இன்சர்ட் பண்ணிடலாம். இது போல் இன்சர்ட் பண்ணிக்கோங்க. பாபினில் சுற்றின நூல் வந்து மேலே இருக்கணும், அடியில் போயிடக்கூடாது, மேலே இருக்கணும். அது போல் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா மிஷின்லேருந்து வர நூல் நம்ம பாபினில் சுற்றிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த ஒரு சென்ட்ரு பக்கத்தை நீங்கள் வந்து இது போல் ஒரு கையில் பிடிச்சிக்கோங்க. இல்லை டைட்டாக பிடிக்காதீங்க, லூஸாக அப்படியே பிடிச்சிக்கோங்க. பிடிச்சி இழுக்கலாம் கூடாது, அப்படியே சும்மா லைட்டாக அப்படியே டச் பண்ணியிருக்கணும், அவ்வளோதான். பிடிச்சிட்டு இது போல் நீங்கள் பாபின் கேஸை செட் பண்ணிவிட்டு இது போல் டைட் பண்ணிக்கோங்க. இப்படி அழுத்துனீங்கன்னா டைட் ஆகிடும். ஒரு கையில் இதை அழுத்தி பிடிச்சிக்கோங்க, இன்னொரு கையில் நூலை வந்து நீங்கள் பிடிச்சிருக்கீங்க, நூல் கண்டல்ல நூலை தான் நீங்கள் பிடிச்சிருக்கீங்க. பிடிச்சிட்டு தேவையான அளவுக்கு நூலை சுற்றினதுக்கப்புறமா இந்த கம்பியை இது போல் எடுத்து விட்டுட்டு நீங்கள் பாபினை வெளில எடுத்துகிட்டு நூலை கட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நமக்கு இந்த பாபின் கேஸ் இருக்குல்ல, இந்த கேஸில் இந்த நூல் வந்து நம்மளை பார்த்து இருக்கிற மாதிரி நாம் அப்படி போடணும். இப்போ இந்த பாபின் கேஸை நாம் ஷெட்டில் பாகம், அதாவது மிஷின் அடியில் இருக்கும் ஷெட்டில்னு சொல்லுவாங்க, அதில் வந்து நம்ம இன்சர்ட் பண்ணணும். அதுக்கு வந்து நீங்கள் அடி வழியாக கை விட்டுக்கோங்க. இது போல் இந்த ஸ்லைட் பிளேட்டை நவுத்தி விட்டுட்டு நீங்கள் உள்ளார கரெக்டாக இன்சர்ட் ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்க்கலாம். பாருங்கள், நம்ம உள்ளார கொண்டு போயிட்டு இது போல் வச்சுட்டு கட்டை விரலை வச்சு நீங்கள் ஒரு அழுத்த அழுத்துனீங்கன்னா டிக்குன்னு சத்தம் கேட்கும். அது போல் சத்தம் கேட்டுச்சுன்னு சொன்னால் நீங்கள் போட்டிருக்கிறது கரெக்டு. ஷெட்டிலில் வந்து கம்பி மாரி நீட்டிகிட்டு இருந்துச்சு பார்த்தீங்களா, அதில் போட்டு இதேமாரி அதில் ஒரு பள்ளமாக ஒரு பகுதி இருக்கும், அதில் தான் நம்ம கரெக்டாக அந்த கம்பியை கொண்டு போய் வைக்கிறோம். இந்த ஷெட்டில் பகுதி இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நிறைய நம்ம தைக்கிற துணியோட அந்த துகள்கள்லாம் வந்து இதில் வந்து அடைஞ்சி டஸ்ட்டு நிறையா இருக்கும். இதை நான் எப்படி நாம் பிரிச்சுட்டு க்ளீன் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ போடுறேன் உங்களுக்கு. அடுத்தது நூல் நம்ம மிஷினில் கோர்த்துக்கலாம். இப்போ நம்ம பாபின் கேஸில் செட் பண்ணிட்டோம். அடுத்தது நூல் வந்து மிஷினில் கோக்கிறதுக்கு நமக்கு தேவையான கலர் நூலை எடுத்து மிஷினில் நூல் போடுறதுக்கு ரெண்டு கம்பி மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து நம்ம நூலை வச்சுட்டு நூலோட ஒரு முனாயை வந்து நம்ம அப்படியே எடுத்துக்கலாம். பின் பக்கமாக நீங்கள் எடுத்துக்கோங்க, முன் சைடு வரா மாதிரி எடுக்காதீங்க, பின் சைடு வரா மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. நூலை எடுத்துட்டு அதுலேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா மிஷின் மேலேயே அப்படியே நீங்கள் நூலை எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா பாருங்கள், இந்த இடத்துல இந்த ஸ்க்ரூ இருக்குது, அது பக்கத்தில் ஒரு சின்னொன்று லூப் மாதிரி ஒரு சின்னதாக ஒரு கேப் மாதிரி கொடுத்துருப்பாங்க, அதில் நீங்கள் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த டென்ஷன் ரிங்கில் போயிட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. லூஸாக போடாதீங்க, நல்லா டைட்டாக போட்டுக்கோங்க. இது போல் நீங்கள் ஒரு சுத்த சுற்றிக்கோங்க. ரெண்டு பிளேட் மாதிரி கொடுத்துருப்பாங்க, அது சென்டரில் சுற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த லிவர் இதில் வந்து நீங்கள் கோத்துக்கோங்க. இதில் கோத்துட்டு அதில் இருந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து நீங்கள் கோக்கும் போது நூல் வந்து இந்த கம்பிக்கு பின்பக்கம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க, முன்பக்கம் வரக்கூடாது நூல். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நூல் வழிகாட்டி, நான் வந்து மிஷினோட நேம்லாம் உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், நீங்கள் வேணால் போய் அந்த வீடியோவை பாருங்கள். அதில் போட்டு அதுக்கப்புறம் கீழே இந்த நீடில் கிட்ட ஒரு கம்பி இருக்குது பாருங்கள், இதில் கோத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நீடில் சேர்த்துக்கோங்க. நீடில் வந்து அதே மாதிரியே நீங்கள் இந்த பக்கம் கோக்கக்கூடாது, இந்த சைடில் தான் கோக்கணும். அதாவது நம்ம உக்காந்துக்கிறதுக்கு மிஷினுக்கு நமக்கு கரெக்டாக லெஃப்ட் ஹேண்டில் தான் கோக்குற மாதிரி இருக்கும். கோத்துக்கோங்க, ரைட் சைடில் கோத்துறாதீங்க. கோத்து இது மாதிரி கோத்துட்டு நூலை கொஞ்சம் விட்டு கட் பண்ணுங்கள். கொஞ்சம் விட்டுக்கோங்க, ரொம்ப நுனியில் விட்டுட்டிங்கன்னா ஊசி அதுலேருந்து ஊசியிலேருந்து நூல் வந்துடும். அதனால் கொஞ்சம் கையில் பிடிச்சிக்கோங்க, லைட்டாக டைட்டாக பிடிக்கக்கூடாது, லேசாக கையில் பிடிச்சிட்டு ஒரு கையில் பிடிச்சிக்கிட்டு இன்னொரு கையில் வந்து நீங்கள் பேலன்ஸ் வீலை லைட்டாக ஊசியை கீழே இறக்குனீங்க அப்படின்னு சொன்னால், பேலன்ஸ் வீலை சுற்றுனா ஊசி வந்து இறங்கும் உள்ளார. இப்போ பேலன்ஸ் வீலை லைட்டாக நீங்கள் சுற்றுனீங்கன்னு சொன்னால் அந்த ஊசி வந்து உள்ளே போயிட்டு நம்ம பாபின் கேஸில் இருக்க நூலை வந்து அழகாக வெளில எடுத்துகிட்டு வந்து கொடுக்கும். பாருங்கள், இது மாதிரி வெளில வந்துட்டு பாருங்கள் நூல். இது மாதிரி வந்ததுக்கப்புறம் ப்ரெஷர் புட்டை தூக்கிட்டு இந்த நூலை இது மாதிரி பின் சைடு போட்டுருங்க. இப்போ இதில் வந்து நம்ம ஒரு வேஸ்ட்டு கிளாத்தை வச்சு ப்ரெஷர் புட்டை கீழே இறக்கி விட்டு நம்ம தைச்சோன்னா பாருங்கள் நமக்கு தையல் விழுந்துருச்சு. மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.